மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழிவு நீரால் மாசுபட்டிருக்கின்ற காவிரி மற்றும் அதனுடைய துணையாறுகளை சுத்தப்படுத்துவதற்காக சில ஆண்டுகளுக்கு முன் நடந்தாய் வாழி காவேரி என்ற திட்டம் தீட்டப்பட்டது. 934 கோடி ரூபாய் மதிப்பிடப்பட்டது. ஒன்றிய அரசினுடைய பங்கு 60%, மாநில அரசினுடைய பங்கு 40%. நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக மாநில அரசினுடைய முன்னெடுப்பு இல்லை என்று குறிப்பிட்டு எழுதியிருக்கின்றார். மாநில அரசினுடைய நிலையை அமைச்சர் அவர்கள் விளக்குவாரா என்பதை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு உறுப்பினர், இன்னொரு தடவை அந்த காவேரி ஆத்தை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு மத்திய அரசும் மாநில அரசும் முயற்சி பண்ணி அது என்ன ஸ்டேஜ்னு கேட்காங்க. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
கரெக்டாக சொல்லிடுறேன். காவேரி மற்றும் அவருடைய துணையாறுகளை சுத்தப்படுத்துவதற்கு நடந்தாய் வாழி காவேரி திட்டம் தீட்டப்பட்டது. 934 கோடி ரூபாயில் 60% ஒன்றிய அரசினுடைய பங்கு, 40% மாநில அரசினுடைய பங்கு. அதை நீங்களும் மானிய கோரிக்கையிலே அங்கே அறிவித்திருக்கின்றீர்கள். ஆனால் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரன் அவர்கள் ஒன்றிய அமைச்சருக்கு கேள்வி எழுப்பிய போது ஒன்றிய அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக கொடுத்திருக்கின்றார். மாநில அரசு முன்னெடுப்பு இல்லை, ஒத்துழைப்பு இல்லை என்கிற விதத்திலே அவர் கடிதத்தை கொடுத்திருக்கிறார். மாநில அரசினுடைய நிலை என்ன என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, நடந்தாய்வாடி காவேரி திட்டம் காவேரி மற்றும் அதன் 5 கிளைகள் ஆறுகள் திருமணிமுத்தாறு, சரபங்கா, பவானி, அமராவதி, நொய்யல் மாசுபடுவதிலிருந்து பாதுகாத்தல், புத்துயிர் பெற செய்தல், நீர் ஆதாரங்களை மேம்படுத்தல் ஆகியவற்றை இத்திட்டத்தினுடைய நோக்கம். இத்திட்டத்தினை 2 கட்டங்களாக, கட்டம் 1 காவிரியாறு மேட்டூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரையில் மற்றும் அதன் 5 கிளை ஆறுகள். இரண்டாவது கட்டம் காவேரி ஆறு திருச்சியிலிருந்து கடல் முகத்துவாரம் வரையில் எனவும் செயல்படுத்த உத்தேசிக்கப்பட்டது. கட்டம் 1 மொத்த மதிப்பீடு 934.301 கோடி. மத்திய அரசின் பங்கு 60%, அதாவது 560.581 கோடி. மாநில அரசின் பங்கு 40 கோடி, 373.72 கோடி. நிதியினை பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த DPR தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
விநாயகன் 132. மாண்புமிகு உறுப்பினர் திரு கு.